திருவண்ணாமலை கிழக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அறுநூத்தி எண்பது நாட்களுக்கு மேலாக போராடி வரும் விவசாய நிலங்களை அழித்து மேல்மா சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதை கண்டித்து விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் தலைமையில் ஆளும் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கு இணங்க பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியாக மாவட்ட கழக செயலாளர் எம். உதயகுமார் அவர்கள் தலைமையிலும் மற்றும் அனக்காவூர் ஒன்றிய கழக செயலாளர் தினேஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட பொறுப்பாளர்கள் இணை செயலாளர் கார்த்தி, மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் அருண், இளைஞர் அணி இணை அமைப்பாளர் எஸ் கே மணிகண்டன், தொழிலாளர் இணை அமைப்பாளர் மாங்கால் ஆர் சின்னா, மகளிர் அணி நிர்வாகிகள் புவனேஸ்வரி, அனக்காவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சேது, மதி ஒன்றிய செயலாளர் விநாயகம், வெம்பாக்கம் மத்திய ஒன்றிய செயலாளர் மக்கள் செல்வர் எஸ் கே முகுந்தன், மேற்கு ஒன்றிய சதீஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியாக மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் முள்ளிவாய்க்கால் மே பதினெட்டாம் தேதி தினம் நினைவு கூறும் வகையில் மெழுகுவர்த்தி ஏற்றினர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு தமிழக வெற்றி கழக திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் எம். உதயகுமார் அவர்கள் விவசாயிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
ஏறக்குறைய அறுநூத்தி எண்பது நாளுக்கு மேல இந்த போராட்டத்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அதற்கு தீர்வு காண முடியல. காரணம் ஆளும் அரசு.
இன்று வரை கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கும் நான் ஜெகத்தையும் அழிக்க தயாராக இருப்பேன் என்றும் ஒருவர் சொல்லியிருக்கிறார். ஆகையால் ஒவ்வொரு ஜீவராசியும் படைப்பது இறைவனாக இருக்கலாம். அந்த ஜீவராசிகளுக்கு உணவை படைப்பது என் விவசாய பெருங்குடிகளாகும். தாயின் மார்பிலிருந்து வருகிற பாலானது தன் பிள்ளையை காப்பாற்றும். அதுபோல் வயலிலே வெருண்டு உரண்டு எங்களுடைய வேர்வையை ரத்தமாக்கி இந்த விவசாய பெருங்குடிகள் நமக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றின் ரத்தத்தை உறிஞ்சுவது எந்த வகையில் நியாயமாகும் ஏவா வேலு அவர்களே?
ஆனால் ஏவாவேலு மாத்திரம் நான் ஏன் இந்த இடத்தில் குறிப்பிட்டு சொல்லுகிறேனே, ஆனால் அவரை நான் சொல்லியே ஆக வேண்டும். ஏனெனில் அவர் பொதுத்துறை அமைச்சராக செயல்படவில்லை, இந்த மேல்மாவில் சிப்காடு அமைப்பதற்கு தரகராக செயல்பட்டார். ஆக எங்கள் வீட்டின் முன்னாடி வந்து சிவப்பு கருப்பு கொடிகளை கட்டிக்கொண்டு கரை வேட்டியை கட்டிக்கொண்டு வாக்களிக்க வேண்டி எங்கள் தாய் உள்ளங்களிடம் நின்றீர்கள். நாங்களும் நோட்டிற்காக உங்களுக்கு வாக்களித்தோம். ஆமாம், அதுதானே உண்மை, இல்லை என்று சொல்லிவிட முடியாது. என் அன்பின் உடன் பிறந்தார்களே, நாங்கள் நோட்டிற்காக எங்கள் ஓட்டை விற்றோம், நீங்கள் அந்த ஓட்டை வாங்கிக் கொண்டு எங்கள் நாட்டை விற்கிறீர்கள். தெய்வம் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். அன்றே மாற்றிவிட்டேன் என்று நினைக்கிறேன், கருத்தினை மாற்றிவிட்டேன், ஆகையால் மன்னிக்கவும். சிசிடிவி கேமரா இல்லை என்று சொன்னாரே, அந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். ஏனென்றால் ஆளாடப்பட்ட ஜெயலலிதாவுக்கே அந்த நிலைமை. ஏவாவேலு அவர்களே, நீங்கள் எம்மாத்திரம். ஏவாவேலு அவர்களே, நீங்கள் எம்மாத்திரம். ஒட்டுமொத்த ஆசிய துணைக்கண்டத்தின் விரலிட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு திமுகவின் பேரன்மார்களும் ஸ்டாலின் அவர்களும் பெரும் பணக்காரர் பட்டியலில் இருக்கிறார். ஆனால் ஆறடி மண்ணிற்காக அழுதானா இல்லையா? ஆறடி மண்ணிற்காக அழுதானா இல்லையா? என் அன்பு சிறந்த உறவுகளே, இந்த இடத்திற்கு மிகப்பெரிய காரணம், இந்த போராட்டம் வெடித்திருப்பதற்கான காரணம் ஏவாவேலு மாத்திரம்தான். என்ன செய்தார் தெரியுமா? வெம்பாக்கம் ஒன்றியங்களில் இருந்தும் செய்யாறு ஒன்றியங்களில் இருந்தும் அந்தந்த அந்தந்த கிளைச்சலாருக்கு ஆணை பரப்பிருக்கிறது, பறக்கிறது ஆணை. ஒவ்வொருவருக்கும் இருநூறு ரூபாய் தரப்படும், ஒவ்வொருவருக்கும் இருநூறு ரூபாய் தரப்படும், ஒவ்வொரு பிரியாணி பொட்டலமும் தரப்படும். உங்கள் வாகனங்களிலே ஊருக்கு ஐந்து வாகனங்கள் டாடா ஏசி அனுப்பப்படும், டாடா ஏசி அனுப்பப்படும். நீங்கள் இருக்கிறவர்களை அனைவரையும் இங்க அள்ளி போட்டு கொண்டு வந்து வேண்டும் வேண்டும் எங்களுக்கு சிப்காடு வேண்டும் என்று நீங்கள் கத்த வேண்டும். செய்தது ஏவாவேலுதானே. உண்மையை மறைக்க இங்கு இருக்கும் யாரேனும் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இருந்தால் ஒரே மேடையில் வாருங்கள், இருவரும் போட்டி போட்டு விமர்சிக்கலாம், யார் வெல்கிறார் என்பதை பார்ப்போம். உண்மையா இல்லையா? கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, போராட்டம் இவையெல்லாம் இல்லா தேச படைப்போம். என் தளபதியின் ஆட்சி அமையும் போது இது ஒன்றும் கூக்குரல் அல்ல, இது தனி மனிதனின் பேச்சு அல்ல. ஒட்டுமொத்த ரத்தத்தின் ரத்தத்தின் உறவுகளும் அனைவரும் ஒன்று கூட தயாராக இருக்கிறோம். தொழிற்சாலைகள் அமைப்பது எதற்கு? வேலை வாய்ப்புகளை வழங்குகிறீர்கள் என்கிறீர்கள், பொருளாதாரத்தில் உயர்த்துவோம் என்கிறீர்கள். யாருக்கு வேலை வாய்ப்பு? ஏற்கனவே ஒரு பகுதியை மாங்கால் கூட்ரோட்டில் ஒரு விவசாய பகுதியை நாங்கள் உங்களுக்கு தந்துவிட்டோம். அதன் மூலமாக நாங்கள் பல்வேறு வேலை வாய்ப்புகளை பெற்றுவிட்டோம். மாற்று மாவட்டமான காஞ்சிபுரத்தில் இருக்கிறவனுக்கு நாங்க வேலை தரையா? யோ, நாங்க மாற்று மாவட்டத்தில் இருக்கிற காஞ்சிபுரத்தில் இருக்கிற மாவட்ட சொந்தங்களுக்கு வேலை தரோம். எங்களுக்கு எதுக்கு மறுபடியும் வேலை வாய்ப்பு? எங்களுக்கு எதுக்கு வேலை வாய்ப்பு? எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுமா? பொருளாதாரத்தில் உயர்த்தணும். அதுதான் தொழில்முறையோட இரண்டாவது பெரிய அம்சம். தொழில்துறையில வளர்றதுல ரெண்டாவது பெரிய அம்சம் என்னன்னு கேட்க போனா பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடையணும். பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கு உச்சிக்கு நாங்கள் சென்றிருக்கிறோம். அதற்கு எடுத்துக்காட்டு என்னவென்று தெரியுமா? கடைகோடி பகுதியாக இருக்கிறோம் திருவண்ணாமலை மாவட்டத்திலே நாங்கள். எங்களையும் பாதியாக பிரியுங்கள். ஆரணி, வந்தவாசி, செய்யாறு என பாதியாக பிரியுங்கள். ஒரு பக்கம் செங்கம், திருவண்ணாமலை என பிரியுங்கள். எங்களோட வரவு செலவுகளை கணக்கிடுங்கள் என் அன்பின் பிறந்த உறவுகளை. அப்போது தெரியும் பொருளாதாரத்தில் நாங்கள் வளர்ந்திருக்கிறோமா இல்லையா என்பதை. அழகா ராம்நாடு பக்கம் போயிடுங்க, பாலைவனம் மாதிரி காட்சி அளிக்கும். அங்க போய் உங்க கூரையை போடுங்க. அங்க போடலான்னு பாத்தீங்கன்னா அங்க என்ன நடக்காதுன்னா அங்க நீர் மேலாண்மை இருக்காது. ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல நீர் மாவட்டம், நீர் மேலாண்மை இருக்காது.
என் அன்பிற்கு இணைந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மகளிர் அனைவருக்கும் என் முதன்மை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நம்முடைய போராட்டமானது அறுநூத்தி எண்பது நாள் தாண்டி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் நாள் நமக்கு என்ன நன்மை நடக்கும் என்று இன்னமும் நமக்கு தெரியவில்லை. ஆகையால் இதற்கு முன்பாக அனைத்து கட்சிகளும், ஆளுங்கட்சி தவிர, அவர்கள் கூட்டணி கட்சிகளை தவிர மீறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர், பாமக அனைவர்களும் நமக்காக உறுதுணையாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை நடத்தினார்கள். அதே போன்று தமிழக வெற்றி கழகம் ஒரு போராட்டத்தை அறிவிப்பார்களா என்று எண்ணி எண்ணி தினமும் நாங்கள் ஏங்கிக் கொண்டது இந்த அறுநூத்தி எண்பது நாட்களாக அண்ணன் தளபதி அவர்கள் மூலம் மாவட்ட செயலர் அண்ணன் உதயகுமார் அண்ணன் மூலமாக இந்த மேல்மா சிப்காட்டை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொடுப்பார்களா என்று நாங்கள் தினமும் இயங்கிக் கொண்டிருந்தோம். அந்த எண்ணம் இன்று நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகையால் அனைத்து விவசாய பெருமக்களும் இதை இன்றைக்கு ஆளுங்கட்சி நம்மளை வஞ்சிக்கின்ற இந்த திமுக கட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று மிகவும் பணியன்புடன் தாய்மையுடன் கேட்டுக்கொண்டு, என்னவென்றால் இன்றைக்கு மக்களுக்காக நாங்கள் தொழிற்சாலையை கொண்டு வரோம், வேலை வாய்ப்பை தருகிறோம், மாணவருக்கு இலவசம் தருகிறோம், மகளிருக்கு உதவித்தொகை தருகிறோம். யாருட்டு பணத்தை கொடுக்குற திமுக காரனுங்க? யாருட்டு பணத்தை கொடுக்குறீங்க? எங்களோட வரி பணம், விவசாயியோட பணம். பஸ் இலவச பஸ், இலவச பஸ், ஓசி பஸ். பொன்முடி அவர்கள் சொல்கிறார் ஓசி பஸ் என்று கேவலப்படுத்துகிறார் மகளிர்களை. அதே போன்று குடும்ப தலைவர்களை ஆயிரம் ரூபாய் கொடுப்பை அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் சொல்லிவிட்டு இன்றைக்கு தகுதி உள்ள குடும்ப தலைவர்கள், ஆனா தகுதி இல்லாம தான் இருப்போம். புரியுதா? வாங்குறவங்க மட்டும்தான் தகுதி ஆகிறாங்க, பணம் வாங்காதவங்க தகுதி இல்லாதவங்க தான். ஆனா உனக்கு ஓட்டு போட்டாங்க பாரு, அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கணும் தகுதியா தகுதி இல்லையான்னு.
நாங்கள் வந்து சந்தித்தோம். நானும் நான் என்ன பண்ணுவேன், ஒரு சாலை அமைக்கிறாராம், அதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் எனக்கு ஒரு இது கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கே வந்து தரணியாதவனே அடிக்குளத்துல நீங்க வந்து இது போடுங்கடா அத்தை போடுங்கடான்னு சொல்லி பொருளை கிளப்பி விட்டார் யாவா அவர்கள். விவசாய நிலத்தை அழிச்சு விட்டு என்னையா வாங்கி போற நீ? பதினோரு ஊரை அழிச்சுட்டு பதினோரு ஊர் அழித்து அப்புறம் என்னையா இருக்குது நாடு? விவசாயம் போட என்னையா இருக்குது? யா அவர்களே, நாலு பயணம் உங்களை நாங்கள் சந்திச்சுமே, எங்களுக்கு என்ன அறிவுரை சொன்னீர்கள்? விவசாயத்தை அழிச்சிட்டு நீ வாழ்ந்துடுவியா? உன் குடும்பமும் நாசமா போயிடும், குட்டுசாரா போயிடும். விவசாய மக்களை நோவு அடிக்காதே. விவசாயம் விவசாயம் போனா நாடு என்ன இருக்குது?
உதயகுமார் அவர்கள் தலைமையிலும் அனக்காவூர் ஒன்றிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் தினேஷ் அவர்கள் தலைமையிலும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதற்கு விவசாயிகளும் ஊர் பொதுமக்களும் கழக தொண்டரும் இளைஞர் அணி, விவசாய அணி வழியில கண்டிப்பா அந்த போராட்டம் எங்க வந்தாலும் வெற்றி பெறும்.
விவசாயிகளுக்கு திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் உதயகுமார் அவர் திருக்கரங்களால் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றார்கள். இதில் விவசாயிகள் பெருமிதம் அடைந்தனர்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இந்த விவசாய கூட்டத்திற்கு நம் தோழர்கள் அனைவருக்கும் ஒரு மெசேஜ் தான் போட்டேன். இவ்வளவு பேர் வந்திருக்குது, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகம் எப்போதும் விவசாயிக்கு துணையாக நிற்கும் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய தலைவர் வெளியே வரட்டும், வெளியே வரமாட்டார் என்று பல கட்சி தலைவர்கள் ஏராளமாக பேசிக் கொண்டிருந்தனர். ஆனால் முதல் முறையாக தலைவர் வெளியே வரும்போது அந்த முதல் போராட்டங்களும் விவசாயிகள் என்று எண்ணினேன். அதேபோல் பரந்தூரில் உள்ள விவசாய மக்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுத்தார் நம் கழக தலைவர் தளபதி. அதேபோல் மேல்மா சிப்காட் தொழிற்பூங்கா அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நம் கழக தலைவர் விரைவில் வருகிறார் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது சும்மா டெய்லர் தான். இது தலைவர் வரும்போது எப்படி இருக்கணும் உங்களுக்கே தெரியும். இதுக்கே இந்த கூட்டம்னா கழக தலைவர் வரும்போது பத்து கிலோமீட்டர் ஸ்தம்பிச்சு விடும் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் நம்ம எல்லாம் அந்த பெரியவர் சொன்னார், ஆதங்கத்தில் பேசினார். ஏன் என்று சொன்னால் அவர் திமுக தான் வாக்களித்தார். ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும். விடியல் ஆட்சி சொல்கிறார்களே, ஏதோ ஒரு மாற்றம் விவசாயிகளுக்கும் பொது பொதுமக்களுக்கும் மாறிவிடும் என்று வாக்களித்தார். ஆனால் ஒரு மாற்றம் வருவதில்லை. மாறி மாறி வாக்களித்தாலும் மாற்றம் மாற்றம் வருவதில்லை, ஏமாற்றம் தான் வருகிறது. ஏன் என்று சொன்னால் வாக்கு கேட்கும் போது நம்ம கட்சி நம்ம மக்களுக்கு சேவை செய்ய போறோம், ஜெயிக்க வைங்கன்றாங்க. ஜெயிக்க வச்ச உடனே எங்கெல்லாம் கமிஷன் வருது, எங்கெல்லாம் கொள்ளடிக்கலாம், நல்லா இருக்கிற பிரிட்ஜியை இடிச்சு பிரிட்ஜு கட்டலாம், நல்லா இருக்கிற விவசாய நிலத்தை அழிச்சு கம்பெனியை கொண்டு வரலாம் என்ற நோக்கத்தில் செயல்படும் ஒரே அரசு திமுக அரசு. உதாரணத்துக்கு நம்ம கழக தோழர் சொன்னார், ஏற்கனவே ஒரு தொழிற்பேட்டை இருக்கும்போது அது அருகில் அமைப்பது கூடாது. ஏன் என்று சொன்னால் ஒரு சேலமோ இல்ல ராமநாதபுரமோ அந்த சைடு மாவட்டங்களை வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கும் அந்த பகுதியில் போயிட்டு இந்த தொழிற்பூங்காவை அமைக்கலாம். ஆனால் நாங்களே வைத்திருக்கும் நிலம் ஒரு சென்ட் ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா வைத்து வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விடுறோம். ஆனா எங்கள் வயிற்றில் அடித்து அடித்துக் கொண்டு விவசாயிகளை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அழைத்துக் கொண்டே இருக்கிறேன் என்று அறுநூத்தி எண்பது நாட்கள் மேலாக போராடி கொண்டிருக்கும் இந்த விவசாயிகளுக்கு இன்னைக்கும் நிற்கின்றேன் நிற்கின்றேன். இனி வரும் காலங்களில் இதை நிறுத்தவில்லை என்றால் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எத்தனை கட்டம் போராட்டம் நடக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது நாங்களே முன்னிறுத்தி அந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதோ வந்தாங்க, பேசினாங்க, மற்ற கட்சி போல பேசிட்டீங்களோ போயிட்டாங்களோ நினைக்க வேணாம். இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஏதோ ஒரு அநீதி நடக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம கழக தோழர்கள் நம் தளபதியாரும் நிற்போம் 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 என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊடக பிரிவுகள் எல்லாருக்கும் சொன்னேன், சில ஊடக பிரிவு வரவில்லை. ஏன் என்று சொன்னால் திமுகவின் கைக்கூலியாக மாறிவிட்டார்கள். ஊடகம் கூட ஊடகங்கள் கூட திமுக கைகூலியாக மாறிவிட்டார்கள். ஏன் என்று சொன்னால் சில நிருபர்கள் சொல்கிறார், என்னை எம்எல்ஏ கூட்டி எந்த தவெக நியூஸும் போட வேண்டாம், எம்பி கூட்டு சொல்கிறார் எந்த தவெக நியூஸும் போட வேண்டாம். அப்படி மீறி போனா ஐநூறு ரூபாய் கொடுத்தா மீடியா போடுவாங்க. ஐநூறு ரூபாய்க்கு விலை போகிற மீடியா தான் இந்த மீடியாக்காரங்க. மீடியாவை பகச்ச கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் என்று சொன்னால் நாங்கள் எவ்வளவு கண்டங்கள் ஆர்ப்பாட்டம் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம், பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம், பல மாவட்டத்து மாவட்டத்திற்கு டப்பு கூட அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா ஒரு நியூஸ் கூட வெளியே போட மாட்டாங்க. ஏன் என்று சொன்னால் நாங்கள் வெளியே தெரிஞ்சால் இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் இதே பகுதியை சேர்ந்தவர், எம்பியும் இதே பகுதியை சேர்ந்தவர், எம்எல்ஏவும் ரெண்டு தொகுதியிலும் இதே பகுதியை சேர்ந்தவர். இவர்கள் எல்லாம் சேர்ந்து மீடியா ஊடக பிரிவுகளுக்கு காசு கொடுத்து ஆஃப் பண்றார்கள். போகட்டும், அவருக்கு என்ன போடுறது, நம்ம போட்டு தள்ளுவோம் இன்ஸ்டா பேஸ்புக் ட்விட்டர்னு. தலைவர் சொல்ற மாதிரி நம்ம தான் மீடியா, நம்ம தான் பத்திரிகையாளர், நம்ம தான் எல்லாமே. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்றோம், சமீபத்தில் ஏரி வேலை செய்த பெண்மணிகளை வந்து மீள மரம் சாய்ந்து மூணு பேர் அங்கேயே பாட்டில இறந்துட்டாங்க. அவங்க நம்ம கட்சியும் கிடையாது, நமக்கு தெரிஞ்சவங்களும் கிடையாது. ஆனா இறந்தவங்க எல்லாம் ஒருத்தர் அதிமுக திமுக பாமகன்னு இருந்தாங்க. ஆனா எங்க கட்சி சார்ந்த யாருமே கிடையாது. ஆனா அங்க முதல் போய் நின்ற போது தவெக நிர்வாகி தான் முதல் போய் நின்றார்கள்.
கூட்டில் கூட்டத்தில் ஒரு சிப்காட் இயங்கிக் கொண்டிருக்குது. அந்த சிப்காட் பூங்காவில் நம்ம பகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், பக்கத்து மாவட்டம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கே ஒன்னா இருபது இருநூறு ஏக்கர் காலியா தரிசு நிலம் இருக்கு. அதுலயே ஏகப்பட்ட கம்பெனி அமைக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு வெளி மாநிலத்திலிருந்து வேலை வாய்ப்பு தருவதற்கு இந்த இடத்த நான் பார்க்கும்போது எனக்கே மனம் பதறுகிறது, கதறுகிறது. நெல்மணிகளாம் வளர்ந்து நிற்கும் இந்த பச்சை பசேல் என்ற காட்சியை வேரோட அழித்து இந்த விவசாயிகளை அதில் புதைக்க நினைக்கிறார்கள். அதில் இந்த விவசாயிகள் முளைத்து வந்து இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களோட ஒருங்கிணைந்து நம்மளும் இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். இந்த விவசாயி இந்த கம்பெனியை கொண்டு வர நினைக்கும் திமுக அரசு, நம்ம தோழர் சொன்ன மாதிரி தான்.
இங்க பேசியிருந்தாங்க எல்லாருமே, அவங்களோட ஆதங்கத்தை கொட்டினாங்க. அதுலயும் அந்த ஐயா பேசும்போது ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்ப என்னன்னா, நம்ம சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா விவசாயத்தெல்லாம் அழிச்சிட்டாங்கன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்?
தவெக கழகத்தினுடைய இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இப்பொழுது நம்மளுடைய விவசாயிகள் அனைவரும், வந்திருக்கிற கழக தொண்டர்கள் அனைவரும் இந்த கோஷத்தை கை உயர்த்தி போராட்டம் இது போராட்டம், அறுநூத்தி எண்பது நாள் தாண்டிய போராட்டம், அறுநூத்தி எண்பது நாள் தாண்டிய போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமை மீட்பு போராட்டம், கைவிடு கைவிடு, மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு, தரமாட்டோம் தரமாட்டோம், எங்கள் நிலத்தை தரமாட்டோம், அழிக்காதே அழிக்காதே, விவசாய வயிற்றில் அடிக்காதே,
எங்கள் நிலத்தை தரமாட்டோம், அழிக்காதே அழிக்காதே, விவசாய நிலத்தில் அடிக்காதே, எடுக்காதே எடுக்காதே,
எடுக்காதே எடுக்காதே, விவசாய நிலங்களை அழிக்காதே,
விவசாய நிலங்களை எடுக்காதே, அழிக்காதே அழிக்காதே,
அழிக்காதே அழிக்காதே, விவசாய வாழ்வை அழிக்காதே,
விவசாய வாழ்வை அழிக்காதே, கொன்று விடாதே கொன்று விடாதே,
அரசு கொள்கை என்ற பெயரிலே
அரசு கொள்கை என்ற பெயரிலே விவசாயியை கொன்று விடாதே,
விவசாயிகளை கொன்று விடாதே, கொள்ளை அடிக்காதே கொள்ளை அடிக்காதே,
கொள்ளை அடிக்காதே கொள்ளை அடிக்காதே,
அரசின் கொள்கை என்ற பெயரிலே கொள்ளை அடிக்காதே,
அரசு கொள்கை என்ற பெயரில் கொள்ளை அடிக்காதே.
தமிழ்நாடு அரசு திமுக அரசு, தமிழ்நாடு அரசு திமுக அரசு, திரும்ப பெறு திரும்ப பெறு, மேல்மா சிப்காட் திட்டத்தை திரும்ப
தமிழ்நாடு அரசே திமுக அரசே, திரும்ப பெறு திரும்ப பெறு, மேல்மா சிப்காட் திட்டத்தை திரும்ப பெறு.
எங்கள் நிலம் எங்கள் உரிமை, எங்கள் நிலம் எங்கள் உயிர்.
எங்கள் உரிமை, எங்கள் உயிர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் உயிரே போனாலும் விடமாட்டோம்.
அழிக்காதே, அழிக்காதே, விவசாய பூமியை அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே, உலக பூமியை அழிக்காதே,
ஏற்காதே, விற்காதே, விவசாய பூமியை வெளிநாட்டிற்கு விற்காதே.
விவசாய பூமியை வெளிநாட்டிற்கு விற்காதே.
பதில் சொல், பதில் சொல், முதல்வர் அவர்களே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், முதல்வர்களே பதில் சொல்.
விடியல் ஆட்சி என்கிறீர்களே, விடியல் ஆட்சி என்கிறீர்களே, விவசாய நிலங்களை அழிப்பதுதான்
விடியல் ஆட்சி என்கிறீர்களே, விடியல் ஆட்சி என்கிறீர்களே, விவசாய நிலங்களை அழிப்பதுதான் விடியல் ஆட்சியா?
விடியல் ஆட்சியா? விடமாட்டோம், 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 எங்கள் நிலத்தை விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எங்கள் நிலத்தை விடமாட்டோம்.
திராவிட மாடல், திராவிட மாடல் என்கிறீர்களே, இதுதான் திராவிட மாடல்? திராவிடர் தொழிலை அழிப்பதுதான் திராவிட மாடலா?
திராவிட மாடலா?
தொழில் வளர்ச்சி என்பீர்கள், தொழில் வளர்ச்சி என்பீர்களே, விவசாயம் தொழில் வளர வேண்டாமா?
வேண்டாமா?
வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு என்கிறீர்கள்,
வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு என்கிறீர்கள்.
விவசாயிகளின் வேலை வாய்ப்பு தருவீர்களா? மறந்து விடாதே, மறந்து விடாதே,
மறந்து விடாதே, மறந்து விடாதே,
விவசாயமும் தொழில் வளர என்பதனை மறந்து விடாதே.
மறந்து விடாதே.
சமத்துவம் பேசும் ஸ்டாலின் அவர்களே,
சமத்துவம் பேசும் ஸ்டாலின் அவர்களே, சமத்துவம் பேசும் ஸ்டாலின் அவர்களே,
சமத்துவம் பேசும் ஸ்டாலின் அவர்களே, விவசாய விவசாயம் சமத்துவமாக நடத்துங்கள் ஸ்டாலின் அவர்களே,
விவசாய சம்மந்தமாக
ஜனநாயகம் பேசும் ஸ்டாலின் அவர்களே, விவசாயம் ஜனநாயகமாக உண்டு பண்ணுங்கள் ஸ்டாலின் அவர்களே. நாடகமா, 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 விவசாயம் தனி பட்ஜெட் போடுவதெல்லாம் நாடகமா?
நாடகமா, நாடகமா? விவசாய தனிப்பட்ட பெறுவது நாடகமா?
இதுதானா, இதுதானா திராவிடர் மாடல்?
இதுதானா, இதுதானா?
இதுதானா?
திராவிட நாடகம் இதுதானா?
கிடையாது, கிடையாது.
கிடையாதே, கிடையாது.
தமிழ்நாட்டில் தரிசனம் கிடையாதா?
தமிழ்நாட்டு கழுத்திற்கு கிடையாதா?
வேண்டாம், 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 சிப்காட் வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். மேல்மா சிப்காட் வேண்டாம்.
கைவிடு, கைவிடு, வேண்டாம், சிப்காட் திட்டத்தை கைவிடு,
கைவிடு, கைவிடு. மேல்மா சிப்காட்டை கைவிடு, கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு, வேண்டாம், சிப்காட் திட்டத்தை கைவிடு.
மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு.
விட மாட்டோம், விட மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் விட மாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் உயிரே போனாலும் விடமாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம், எங்கள் உயிரே போனாலும் விட மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் உயிரே போனாலும் விடமாட்டோம்.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
திட்டத்தை கைவிடு.
மேல்மா சிப்காட்டை கைவிடு.
தாண்டிய போராட்டம்,
அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு நாளை தாண்டிய போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமை மீட்டு போராட்டம், போராட்டம் இது போராட்டம், உரிமை மீட்டு போராட்டம், கைவிடு கைவிடு, மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு, கைவிடு கைவிடு, மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு.
மீட்டு போராட்டம், போராட்டம் இது போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம். கைவிடு கைவிடு, கைவிடு கைவிடு கைவிடு, சிப்காட் குத்தகை கைவிடு.
தரமாட்டோம் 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 எங்கள் நிலத்தை தரமாட்டோம்,
தரமாட்டோம் தரமாட்டோம், நிலத்தை தரமாட்டோம்.
திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் உதயகுமார் அவர்கள் திருக்கரங்களால் முள்ளிவாய்க்கால் தினத்தை நினைவு கூறும் வகையில் மெழுகுவர்த்தி ஏற்றி துவக்கி வைத்தார். மற்றும் அனக்காவூர் ஒன்றிய கழக செயலாளர் தினேஷ்குமார் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் இணை செயலாளர் கார்த்தி, மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் அருண், இளைஞர் அணி இணை அமைப்பாளர் எஸ் கே மணிகண்டன், தொழிலாளர் இணை அமைப்பாளர் மாங்கால் ஆர் சின்னா, மகளிர் நிர்வாகி புவனேஸ்வரி, அனக்காவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சேது மதி, ஒன்றிய செயலாளர் விநாயகம், வெம்பாக்கம் மத்திய ஒன்றிய செயலாளர் மக்கள் செல்வர் எஸ் கே முகுந்தன், மேற்கு ஒன்றியம் சதீஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் மெழுகுவர்த்தி ஏற்றி முள்ளிவாய்க்கால் தினத்தை நினைவு கூறும் வகையில் நிகழ்ச்சி நிறைவுற்றது.